Fast ஆ போறவங்களும் இந்த ட்ர்ன்ற ஒரு சத்தத்துல dogs get agitated, they get aggressive by this kind of behaviours.
எஸ் எஸ் ஆமா. ம். Okay.
Okay, fast moving objects துரத்துறது சாதாரணமா ஒரு நாயோடைய லட்சணம், ஒரு நேச்சர்.
ம்.
அதோட நேச்சர் என்ன அப்படின்னா, ஒரு பால் தூக்கி போடுறோம், அது பின்னாடி நாய் ஏன் ஓடுது சொல்லுங்க?
ம். சரி.
அதோட நேச்சர்.
ஓகே.
அது கொண்டு போய் பிடிக்குது, புடிச்சிட்டு கொண்டு வந்து ஆஹ் வ- வருது.
விளையாடுது.
அது கடிக்கிறதுக்காகவே ஓடல. ஃபாஸ்டா மூவ் ஆ ரொம்ப ஃபாஸ்டா போறவங்கள பின்னாடிதான் போகும் யூஸ்வலி.
இல்ல, சும்மா நடந்து போனாலுமே நடக்குது.
நீங்க பாத்தீங்க, நடந்து போறது வந்து அ- அது அந்த அந்தந்த இண்டிவிஜுவல் இதுலதான் நான் சொல்ல முடியும். எல்லா நடந்து போறவங்கள சும்மா படுத்திருக்கிற நாய் எல்லாரையும் கடிச்சிட்டே போனா ஆஹ் எல்லாமே எல்லா எல்லாரையுமே துரத்தாது, எல்லாரையுமே துரத்தாது.
இல்ல, கடிக்கல, கடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். கத்துறது, குலைக்கிறது, துரத்துறது. ஓகே. ஆ.
சில பேரை மட்டும்தான் துரத்தும். இது சாதாரண மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க. ஏன்னா உ- ஏன் என்ன பார்த்து துரத்தாது?
ஆ.
சில மக்களை பார்த்து தான் துரத்தும்.
மேபி பழகப்பட்ட முகம்.
ஒண்ணு ஒண்ணு அவங்க பார்த்து பயப்படுற ஒரு இது எமிட் பண்ணும்.
ஆ.
நம்ம we only emit, we only give the signals saying that அது பார்த்துட்டே கண்ணுல கண்ணு வச்சு பார்த்துட்டு ஒரு மாதிரி நம்ம பயப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அது அது ஒரு மாதிரி அப்பர் ஹேண்ட் எடுக்க ட்ரை பண்ணும்.
ம்.
ஓகே, டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும். Like we should not be scared, we should not run.
ம்.
These are basic திங்ஸுங்க. எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து கத்துக்கிட்டு.